கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். 4 வயதில் இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் கண்களில் தொடர்புடைய பிரச்சனைகளும் ஏற்படலாம். 7 வயதில் நாய்க்கடிக்கு ஆளாகலாம். 13 வயதில் விஷம் காரணமாக ஆபத்து ஏற்பட வாய்ப்பு உள்ளது. 21 வயதில் நீர் சம்பந்தப்பட்ட விபத்துகளால் பாதிக்கப்படலாம். 22 வயதில் பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள். 30 வயதில் இருதய சம்பந்தப்பட்ட கோளாறுகள். 50 வயதில் கண்களில் பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படலாம். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, இருமல், ஜலதோஷம், மூச்சு கோளாறுகள் மற்றும் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி தாக்கக்கூடும். ஏதாவது ஒரு உடல் உபாதை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மேலும் கை மற்றும் தோள்களில் வலி ஏற்பட்டு தினசரி செயலில் குறுக்கீடு செய்யக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறப்பிலேயே நல்ல ஆரோக்கியம் இருந்தாலும் வயதாகத் தொடங்கும் போது தோள், விலா எலும்புகளில் வலியும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதிகம் காணப்படும். மேலும் தேமல் போன்ற தோல் நோய்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சில உடல் உபாதைகளால் அவதிப்படலாம். இவர்களுக்கு நாள்பட்ட உடல்நலக்குறைவு காணப்படும். குறிப்பாக கீழ்ப்பாக உறுப்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிறவிக் குறைபாடுகள் காணப்படலாம். மேலும் கைவலி, தோள்வலி போன்ற பிரச்சனைகளால் அடிக்கடி பாதிக்கப்படலாம்.